அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கனவு மெய்ப்பட வேண்டும். கதையாசிரியர் கே எஸ் சுதாகர். கதைப்பதிவு ஜூன் பதினஞ்சு இரண்டாயிரத்தி பதினான்கு. சற்குணம் கோயிலுக்கு முன்பாக நின்று தேங்காய் ஒன்றை வீசி எறிந்தார். உடைந்த தேங்காயின் பாகங்கள் மூளைக்கொன்றாக சிதறி தமிழரின் வாழ்வு போல் பறக்கின்றன. சற்குணம் கனடா போக வேண்டும். கொழும்பு வந்து ஒரு வருஷமும் ஆறு மாதமும் உருண்டோடிவிட்டன. ஆனாலும் சற்குணம் கொழும்பை விட பிற இடங்களில் இருந்த காலம்தான் அதிகம். பாகிஸ்தான் சிறைச்சாலையில் ஆறு மாதங்களும் ஜப்பான் ஹோட்டல்களில் மூன்று மாதங்களுமாக காலத்தை கழித்துவிட்டு பூமாராங் போல புறப்பட்ட இடத்திற்கு வந்து விட்டார். நிகழும் விஜ வருஷம் வைகாசி திங்கள் பதினொன்றாம் நாள் நல்லதொரு சுபவேளையில் அடுத்ததொரு படையெடுப்பை மேற்கொள்ள திட்டமிட்டார் சற்குணம். இந்த முறையாவது அப்பா வெளிநாடு போய்விட வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டாள் மூத்த மகள் சாகித்யா. சற்குணம் மூத்த இரு பெண்களும் கொழும்பிலும் மனைவி கடைசி மகளும் யாழ்ப்பாணத்திலும் இருக்கின்றார்கள். கோயிலிருந்து திரும்பி சற்று நேரத்தில் மகேஸ்வரி மாமியும் மகன் ரமணனும் சற்குணத்தின் வீட்டில் கதவை தட்டினார்கள். என்ற மகன் ரமணனுக்கு உங்களோட தான் பிளைட் என்று ஏஜென்சிக்காரன் சொன்னவன். அவன்தான் உங்கட விசலத்தையும் தந்து விட்டவன். இடம் பெயர்ந்த பின் நீண்ட நாட்களாக சந்தித்துக் கொள்ளாத மகேஸ்வரி மாமி மகிழ்ச்சியுடன் சொன்னாள். வயசு போயிட்டது, கனடா போகதான் வேணுமோ என்று யோசிக்கிறேன். மூன்று பெம்பிள பிள்ளையையும் பெத்து போட்டான். மூத்தவளுக்கு வயசு இருபதாகுது. பெருமூச்சு விட்டார் சற்குணம். அவளுக்கு என்ன, நல்ல வடிவு படிப்பும் இருக்கு. நீங்களும் கனடா போனால் பிறக்கென்ன? எதற்கோ அடிகோலினாள் மகேஸ்வரி. சாகித்யா டீ போட்டு கொண்டு வந்து எல்லோருக்கும் கொடுத்தாள். அவளின் தங்கை கம்ப்யூட்டர் படிப்பதற்காக போய்விட்டாள். ரமணனும் சாகித்யாவும் சின்ன வயசில் பானை சட்டிகளை சோறு கறி சமைத்து விளையாடியவர்கள். அவர்கள் இருவரும் சிரித்து சிரித்து கதைத்தார்கள். ரமணன் கனடா போய்விட்டால் வேறு யாரையாவது கொத்தி கொண்டு போய்விடுவானோ என்ற பயம் மகேஸ்வரிக்கு உள்ளூர இருந்ததால் அவர்களின் உரையாடலிருந்து மருந்து கொடுக்காமல் ரசித்து கொண்டாள். ஒவ்வொரு முறையும் நான் வெளிநாடு என்றே வெளிக்கிடக்கே. ஒரு கிழமை முதலே என்ற மனுஷி வந்து பிள்ளையோட அனுப்பா. இந்த முறை பாத பிரச்சனையால அதுவும் சரிப்பட்டு வராது. சற்குணம் கவலைப்பட்டார். நானும் லாட்ஜில தானே சும்மா காசை கொடுத்து கொண்டு நிக்கிறேன். உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்றால் நீங்கள் போனதுக்கு பிறகு நான் இஞ்சை வந்து நிற்கின்றேன். ரமணன் கனடா போனதுக்கு பிறகுதான் வீட்டுக்கு போவான் என்றாள் மகேஸ்வரி. கதைத்து கொண்ட பின் வெளிநாட்டு புறப்படுவதற்கு இரண்டு நாட்கள் முன்பதாக மகேஸ்வரியும் ரமணனும் சற்குணம் வீட்டில் முகாமிட்டனர். ரமணன் சாகித்யாவை சுற்றி சுற்றி வர அவள் மசிந்து மசிந்து ஒளித்து திரிந்தாள். பிறகு பிரிவு, பிரிவில் ஒரு கலக்கம், கண்ணீர். சிங்கப்பூரிற்கு சற்குணம் ரமணனும் ஒன்றாக புறப்பட்டார்கள். சிங்கப்பூரிலும் ஒரே ஹோட்டல் தான் தங்கி நின்றார்கள். அடுத்த கட்டம் நோக்கி புறப்படும் போது இருவரும் பிரிந்து கொண்டார்கள். நான்கு மாதங்கள் தாய்லாந்தில் தவித்துவிட்டு ரமணன் கனடா போய் சேர்ந்தான். சற்குணம் நைரோபியில் திரும்பவும் தடக்கி நின்று கொண்டார். இந்த முறை அவருக்கு பயணம் சரிப்பட்டு வரவில்லை. ரமணன் கனடாவில் அகதிகள் வரிசையில் ஒன்றானான்.
சாகித்யாவிற்கு டெலிபோனில் தூது விட்டான். மகேஸ்வரி அவனுக்கு ஒரு கடிதம் போட்டிருந்தாள். சாகித்யா குடும்பத்தை பொறுப்பாக கவனிக்கக்கூடிய அருமையான பிள்ளை என்று அதில் வர்ணித்திருந்தாள். எதற்கும் சர்க்குணம் கனடா போய் சேரட்டும் என்று முடித்திருந்தாள். சர்க்குணமும் அங்குமிங்குமாக இழுபறிப்பட்டு கடைசியில் கனடா போய் சேர்ந்தார். ரமணன் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கியிருந்த போது டெலிபோன் அலறியது. சர்க்குணம் காட்டட்டாக்கில் இறந்து போனார் என்ற செய்தி மறுமுனையிலிருந்து அவலமாக வந்தது. ரமணனை முன்னின்று செத்த வீட்டையும் நடத்த வேண்டியதாயிற்று. தம்பி, நல்ல காலம்டா, இனிமேல் பட்டு சாகித்யாவுக்கு டெலிபோன் எடுத்து போடாதையா. அதுகொள்ள ஒரு விசர் குடும்பம். தகப்பன் சத்து இரண்டாம் நாளே பூசி மினுக்கி கொண்டு வேலைக்கு போகிறாள். நான் இப்ப அவளோட இல்லை, திரும்பவும் லாட்ஜுக்கு வந்து விட்டேன். மகேஸ்வரி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க டெலிபோன் எடுத்தாள். அம்மா, நீங்கள் தானே சாகித்யா நல்ல பிள்ளை என்று சொன்னீர்கள், இப்ப இப்படி சொல்றீள்? ஏக்கத்துடன் ரமணன் கேட்டான். நீயும் கொஞ்சம் யோசிச்சு பாரு, உனக்கு சுய அறிவு இருக்கு. பணம் இல்லாட்டி இந்த காலத்துல ஒன்று செய்யலாது. உனக்கும் ஒரு வயதுக்கும் வந்த தங்கச்சி இருக்கு. அந்த ஆள் உழைச்சி சீதனம் சீதனமா தரும் என்றிருந்தேன். இப்ப அவனும் செத்து போனான். நான் உனக்கு நல்ல சீதனத்தோட பாக்கிறேன். அங்கை கட்டு சூறாவளி அடித்தற் போல் பேசி முடித்தாள் மகேஸ்வரி. ரமணன் என்ன சொல்லியும் மகேஸ்வரி சமாதானம் கொள்ளவில்லை. ரமணன் சாகித்யாவிற்கு டெலிபோன் செய்தான். அவள் டெலிபோனை அடித்து மூடிவிட்டு குலுங்கி குலுங்கி அழுதாள். அவ்வளவிற்கு அங்கே மகேஸ்வரி நாடகம் நடத்திவிட்டு போய்விட்டாள். வீடு, காணி, நகை எல்லாவற்றையும் விற்றுவிட்டு வெளிநாடு போய் இறந்த தந்தையை நினைத்து அழுதாள். வாழ்க்கையை நினைத்து பணம் தேடி வேலைக்கு போனாள். பூசி மினுக்கிறாள் என்று சொல்கிறாளே என வேதனைப்பட்டாள். ரமணனின் தாயார் எல்லாவற்றையும் அப்படியே போட்டுவிட்டு யாழ்ப்பாணம் போய்விட்டாள். அவர்களின் கனவுகள் பூச்சு விடாமலே போய்விடுமா?